வெட்டுக்கிளிகள் வாய் மூலமாக சப்தத்தை உண்டாக்குறது கிடையாது. தன்னுடைய ரெக்கையை பின்னங்கால்களால் உராய்வு செய்வதன் மூலமாக இந்த ஒலியை உண்டாக்குது. ஒரு பெண் வெட்டுக்கிளியை ஈர்ப்பதற்காக ஒருவித சப்தத்தையும், தன்னுடைய எல்லை இதுவரைக்கும் இருக்கு அப்படின்றத உணர்த்துறதுக்காகவும், வேறு ஒரு ஆண் வெட்டுக்கிளிக்கு அச்சத்தை உண்டாக்குறதுக்காக ஒரு வித சப்தத்தையும், காலநிலைகளில் குறிப்பிடுறதுக்காக காலையில ஒரு வித சப்தத்தையும் மாலையில ஒரு வித சப்தத்தையும், மற்ற உயிரினங்களால் ஆபத்து ஏற்படும் போது அதை மற்ற வெட்டுக்கிளிகளுக்கு தெரிவிப்பதற்காக ஒருவித ஒலியையும், குழுவா சேர்ந்து செயல்படுவோம் எல்லாரும் ஒன்னா வாங்க அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக ஒரு வித ஒலியையும், இந்த மாதிரி பல விதமான உணர்வுகளை வெளிப்படுத்துறத விதமாக தான் இந்த வெட்டுக்கிளிகள் சப்தத்தை உண்டாக்குது. இப்படி பல விதமான ஒலியை எழுப்புனாலும் அதுவே அதுக்கு தீர்வா அமைஞ்சிரும். இதுதான் உணவு சங்கிலி.